வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதில் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ என்ன உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோவில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி. ஸோ சிம்மராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி சூரியன் பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு வர வருமானத்துக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்திற்காக நிறைய மெனக்கட்டு பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணுறதுக்கான ஒரு மெனக்கட்டுகள் பண்ணுவீங்க. கண்டிப்பாக அது சிறப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது உங்களுடைய இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன், ஸோ ரெண்டாம் அதிபதி புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா ராசியிலே இருக்கும்போது நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஸோ நல்ல நண்பர்களுடைய வருகை, நண்பர்கள் மூத்த சகோதரர் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவும் அற்புதமாக இருக்கும். அண்ணனுக்கும் உங்களுக்கும் ஒரு மனஸ்தாபம் இருந்ததுன்னா ஆனால் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. குடும்பத்தில் நல்ல குதூகலமும் சந்தோஷங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா மூன்று மற்றும் உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து நிறைய வாய்ப்புகள் வரும். ஸோ அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. நான்காம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கணும், பெரிய லாபங்கள், பெரிய ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். பட் இருந்தால் சின்ன சின்ன அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து அப்பாவுக்கு நல்ல ஒரு ம நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. அப்பா சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் பணம் வரணும்னா வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களை ஒரு அதீதமான பேராசை காட்டி மற்றவங்க ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து குருடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். கொஞ்சம் கடன்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் எட்டாம் அதிபதியோட சாரம் போது அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். எட்டில் உள்ள குரு, ஸோ ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியோட சாரத்திலும் கொஞ்சம் அந்த நெகட்டிவிட்டி கம்மியாகும். ஏன்னா வந்து என்றைக்குமே எட்டில் உள்ள ஒரு கிரகம் வந்து சாரம் வந்து ஏழில் இருக்கும்போது நெகட்டிவிட்டி கம்மியாகும். பட் இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் தான். ஸோ கணவன் மனைவிக்குள்ள ஏதாச்சும் ஒரு கருத்து பேதங்களோ ஒரு டென்ஷனோ இருந்ததுன்னா இப்போ அது கொஞ்சம் கிளியராக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் தேதி செவ்வாய் வந்து பத்தில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் நல்ல சிறப்புகள் நல்ல ஒரு விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். கொஞ்சம் வந்து வெளிநாடு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் வந்து புதிய கடன்கள் வாங்கலாமா, ஏதாச்சும் வந்து டெவலப்மெண்ட் பண்ணலாமாங்கிற எண்ணங்களும் நிறையா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் சிறப்பு தான். பதினொன்றாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து ராசியிலே குடும்பத்திற்காக பெரிய லெவலில் சம்பாதிக்கணும், பெரிய லெவலில் வரணுங்கிறதுக்கான எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதுக்கான திட்டங்கள்லாம் போடுவீங்க, சட்ட திட்டங்கள்லாம் வகுத்துப்பீங்க, இப்படிலாம் இருக்கணும் இப்படிலாம் இருக்கணும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இரண்டில் உள்ள கேது, ஸோ உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரம்னால கேது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். குடும்பத்திற்காக நிறைய அலைச்சல்கள், கொஞ்சம் பிர விரயங்கள் ஏற்படுவதற்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தின்னா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்பொழுது உங்களுக்கு நான்கு பதினொன்று பத்தாம் அதிபதி மூன்று பத்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனம், தொழில் புதிய தொழில் வாய்ப்புகள், தொழில் தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களான ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணணும், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு எங்கள் ஜிகே என்னோடய குருநாதர் வந்து சொன்ன ஒரு விஷயம்தான். மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எதை ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கும், எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் வெளியில் வர முடியாதுங்கிறத தவிக்கிறவங்க தான் நிறைய பேர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் சார் சொன்னது வந்து ஒரு குருக்கள், ஒரு கோயில் குருக்கள், அவருக்கு வந்து வந்து எதை பற்றியுமே தெரியாது. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து ஆம்பளை புள்ள பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும் பிறக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுட்டாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ண, ஐயோ என்ன எப்படி கரை சேர்க்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கில் ரொம்பவும் அல்லாடி போய் உட்காந்துருந்தார் அந்த மனிதர். ஸோ அப்போது வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி பார்த்து அவர் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கப்புறம் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்கள் குருநாதர் அவர் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், ஒம்பது பொண்ணுக்கு வந்து நான் பன்னெண்டு பொண்ணு ஒம்பது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், ஒவ்வொரு பொண்ணுக்குமே நூறு சவரன் வந்து நகை போட்டு கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லியிருக்காரு. ஒன்றுமே புரியல எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்போது அவர் சொல்லுவாராம், ஒரு நாள் வருதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் இருக்குன்னா அதோட திதி, நட்சத்திரம், கர்ணம், கிழமை, இதுக்கான எல்லா விஷயத்துக்கான தெய்வங்களை நான் வழிபட்டுருவேன். ஸோ டெய்லி வந்து ஒரு திதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தெய்வத்தை அவங்க அந்த அன்னைக்கு இருக்க திதியோடைய தெய்வத்தை வழிபடுறது, அன்றைக்கி இருக்க யோகா தீபதினு ஒன்று வரும், யோகம்னு ஒன்று வரும். ஸோ யோகத்துக்கான வழிபாடை பண்ணிடுறது, அது ஒரு நட்சத்திரம் வரும், ஸோ நட்சத்திரத்துக்கான ஒரு வழிபாடையும் பண்ணிடுது. அப்புறம் கிழமை, கிழமைக்கான வழிபாடும் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் கர்ணம், கர்ணம் மொத்தம் இந்த அந்த அஞ்சு ஐட்டம். ஸோ கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார். ஸோ அன்றைக்கி என்ன கர்ணநாதன் இருப்பார், அந்த கர்ணநாதனுடைய வழிபாடு பண்ணிடுவார். ஸோ இந்த அஞ்சு விஷயத்தையும் அவர் கண்டினியூவாக பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு மேஜிக் மாதிரி இத்தனை பெண் குழந்தைகளும் கரை சேர்த்துறா. இத்தனைக்கும் ஒரு கோயில் ஒருக்கள் ஒரு பெரிய வருமானம்லாம் கிடையாது. எப்படிங்க சாமி சொல்லுவீங்க அப்படின்னும் போது யாராச்சும் ஒருத்தர் வந்து பெரிய மனுஷன் வருவான் கோயிலுக்கு, கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வருவார், ஏதோ பிரச்சனையை நினச்சி அழுவார், என்ன விஷயம்னு கேட்பேன். அவர் ஒரு பிரச்சனையை சொல்லுவார். இந்த மாதிரி வந்து உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது, ஆனால் திடீர்னு பார்த்தா காது கேட்காம போயிடுது. என்னென்னு இல்லைங்க, நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். அவர் சரிங்க நான் பண்ணுறேங்கன்னுவார். அப்போ நீங்கள் நல்லபடியாக ஆச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி எனக்கு பொண்ணுங்கிற, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு பொண்ணுடைய கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அவங்க பிரச்சனை தீர்ந்து எனக்கு வந்து அந்த க பொண்ணுக்கு தேவையான நகை நட்டு போட்டு அவரே கல்யாணம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பெண்களை வந்து நான் கரை சேர்த்தேன் அப்படின்னா. ஸோ ஒரு பிரார்த்தனை, ஒரு பிரார்த்தனைக்கு வந்து எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. அது வந்து ஒரு திதி, கர்ணம், நட்சத்திரம், கிழமை, யோகம், இந்த அஞ்சுக்கு அஞ்சு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இந்த அஞ்சையும் வந்து படிச்சுட்டு வந்தாலே யோகம்னு சொல்கிறாங்க. ஸோ பஞ்சாங்கம் சொல்லுவோம், அதை தான். ஸோ இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது ரொம்ப யோகம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு அங்கங்களையும் நீங்கள் வழிபாட்டில் கொண்டு வந்துட்டீங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் பரிசித்து பாருங்கள். ரொம்ப பிரச்சனை உள்ள ஆட்கள், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, நான் எதுவுமே சமாளிக்க முடியாதுல அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இது வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அன்றைய நாட்களில் வருகின்ற இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான ஒரு எப்பேற்பட்ட விஷயத்தை நீங்கள் வெளியில் வந்துடலான்றது தான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.